ஐயா ஐயா ஞாபகம் இருக்கா?
இந்த தோசைக்கல் வாங்கி.
ஆ, எப்படிக்கா?
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கா.
நல்லா.
ஓரமாக ஓரமாக வாங்கம்மா, ஓரமாக வாங்க.
இதான் எங்கள் பாப்பாங்கண்ணா.
அப்படியா?
இதான்
ஆ ஆமாங்கண்ணா.
பரவாயில்ல, எப்படி வாய்ஸ் வச்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே.
ஆ தெரியும் தெரியும், மறக்க மாட்டோம்.
தெரியும்.
ஆ, உன் பேர் பாப்பா?
யோகேஷ்.
யோகேஸ்ரீ. என்ன படிக்கிறீங்க?
ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அவங்கள உயிர் போகிற வரைக்கும் மறக்கக்கூடாதுண்ணா.
அஞ்சாவது.
அப்படியாம்மா, சரி சரி.
ஆமாங்கண்ணா.
ஐயா எனக்கு சொன்னாங்க, ஒரு திருநங்கை சொன்னாங்க, நீங்கள் தான் அப்பா அம்மா ரெண்டு பேரும் பார்த்துக்கிறீங்க அப்படின்ட்டு.
ஆ ஆமாங்கண்ணா.
ஆமாங்க.
நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சாவது.
ஏதாவது படிப்புக்கு ஏதாவது தேவைப்படுதா? புக்ஸு அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுதாம்மா? ஆ சரி, அதான் பாப்பா புக்ஸ் எதனா தேவைப்படுதா தங்கச்சி?
என்ன குட்டி வேணும்
என்ன என்ன தேவைப்படுது? அண்ணாகிட்ட கேளு. உன் அண்ணா சொந்த அண்ணா நினச்சி கேளு, ஏன் அப்படி யோசிக்கிற?
சொல்லு.
இந்த தோசைக்கல் வாங்கிக்கலாம்.
ஆ
இவங்க தான் தோசைக்கல் வாங்கி கொடுத்தாங்க. இந்த அண்ணன் தான் நம்மளுக்கு மறக்க முடியாத உதவிகளை செஞ்சாங்க.
பத்தி வேணுமாங்கண்ணா?
என்ன என்ன எவ்வளோ வத்தி?
இது 1/4 கிலோ இருக்கும், 200 ரூபாய்.
200 ரூபாண்ணா.
சரி, நான் போகும்போது வாங்கிக்கிறேன், சரிங்களா?
சரி.
உனக்கு என்ன வேணும் அண்ணா கிட்ட நீ வந்து அண்ணன் சொந்த அண்ணன் நினச்சி கேளு. உனக்கு என்ன படிப்புக்கு என்ன தேவைப்படுது?
என்ன
ஆ ஷூ வாங்கிடலாங்க.
என்ன
புக்கு கடையில் போய்
ஆ,
புக்கு கடையில் போய் கேட்குதாங்க.
புக்கு கடையில் கேட்குதோம்.
புக்கு கடைக்கு புக்கு கடையிலையா? எங்கே இருக்குது புக்கு கடை? அண்ணாக்கு தெரியாது இந்த ஏரியாவை பற்றி.
அங்கே
அங்கே ரொம்ப தூரம் போகணுமோ? ஆ,
இப்படி திரும்பி அங்கே தந்துக்கு
இப்படி திருப்பி இப்படி சந்தா? சரி
என்ன கடை போயிட்டு வைக்க?
ம், இல்லை, நாங்கள் எங்கேயாச்சும் உக்காந்துக்கோங்க.
என்ன கடை?
சரி, இங்கே உட்காருங்க.
டீ கடையில் உட்காரியா?
இல்லை இல்லை வேணாம், இங்கே
ஆ, அந்த படியில் உட்காரு.
வேண்டாம் வேண்டாம்.
இங்கே படிக்கட்டில் உட்காருங்க.
ஆ
ஆ சரி.
பரவாயில்ல, அண்ணனை நம்பி கூட வரேன்னு சொல்கிறேன் பாப்பா.
ஆமாம்.
ஆ தோசைக்கல்ல சுட்டு பார்த்தோங்கண்ணா, பாப்பா தான் ஊற்றுச்சு.
ஆ நல்லா இருக்காம்மா. அப்படியா?
சூப்பராக வருதுங்கண்ணா.
இருங்க, இப்படி இப்படி உட்கார வச்சிரு பாப்பா, அப்படி உட்கார வச்சிரு, இறங்கி வருவாங்கல்ல. இப்படி உட்காருங்கம்மா. ஆ ஆ உட்காருங்க.
உட்காரு.
ஆ ஷூவும் புக்ஸு ஏதாவது வேணும்.
நன்றி.
ஆ சரி, ஓகே. சரி, இங்கே இருக்கீங்களா? நான் பாப்பா கூட்டி வாங்கிட்டு வந்துடுறேன், சரிங்களா?
ஆ ரொம்ப சரி.
வரியா பாப்பா, போகலாம். ஆ வா. இந்த கடை தானே? என்ன வேணும் உனக்கு? படிப்புக்கு என்னென்ன தேவைப்படுது உனக்கு? ஆ அண்ணா கிட்ட கேளு, அண்ணா என்னென்ன வேணுமோ சொல்லி எடுத்து தருவார்.
பேனா.
பாப்பா என்னென்ன கேட்குதோ கொடுங்க ப்ரோ.
இங்கே தாங்க. பென்சில் பாக்ஸ்.
பென்சில் பாக்ஸா? ஆனால் பென்சில் பாக்ஸ் ஒன்று கொடுங்க. பென்சில் கொடுங்க, அப்படியே செட்டு கொடுத்துருங்க.
இதில் ஒரு பாக்ஸுங்களா?
ஆ இது ஒன்று. என்ன பாப்பா வேணும்? இது ஓகேவா? வேறு ஒன்று வேணுமா? யோசிக்காத, வாங்கிக்கோ. வேறு என்ன புக்ஸு?
ஆ வேறு கண்ணு
இது ஒன்று ஓகேவா? போதுமா? ஒன்று வேணுமா? போதுமா? சரி, புக்ஸ் என்ன வேணும்? ரஃப் நோட் என்னது? என்ன
கோடு போட்டு.
கோடு போட்டதா?
கோடு போட இப்படியா? டபுளா?
லாங் சைஸா ஆஃப் சைஸா கண்ணு?
ஆஃப்.
ரெண்டு போதுமா? வேறு வேறு என்ன வேணும்?
அந்த பென்னு.
எந்த பென்? ஆ அது ஒன்று கொடுத்துருங்க.
பென்சில் பாக்ஸ்.
பென்சில் பாக்ஸ் ஒன்று கொடுங்க ப்ரோ. கேட்ரேஜ் ஒரு பாக்ஸ் கொடுத்துருங்க. ஒன்று ரெண்டு கொடுத்துருங்க. அது ஸ்கெட்ச் ஒன்று கொடுத்துருங்க.
ஸ்கெட்ச்.
வேறு என்ன வேணும்?
ஸ்கெட்ச்.
ஸ்கெட்சு ப்ரோ, ஸ்கெட்சு கொடுத்துருங்க.
நோட்டு 2 போதுமா? வேறு என்ன நோட்டு வேணும்? வேறு என்ன நோட்டு வேணுமா?
ஸ்கெட்ச் என்ன கலர் இருக்குன்னா ஒரு பாக்ஸா?
ஆ, ஒரு பாக்ஸ் கொடுத்துருங்க.
Maths note.
ஆ, maths note 2 கொடுத்துருங்கண்ணா.
Maths note பண்ணுறேன்.
ஜாமெட்ரி பாக்ஸ், ஜாமெட்ரி பாக்ஸ் நல்லா படிப்பியா? எத்தனாவது எடுப்ப கிளாஸ் ரேங்க்கு? ஃபஸ்ட் ரேங்கா? உண்மையிலேவா? கங்க்ராட்ஸ். ஏ சூப்பர். எது வேணும் அத்துக்கோ.
இது
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அப்புறம் போதுமா? இல்லை வேறு என்ன வேணுமா?
வேற ஏதாவது வேணா வாங்கிக்கலாம்.
சொல்லுங்கள். ஆ சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வேறு என்ன தேவைப்படுதா பாப்பா?
ஷூ.
ஆ, ஷூ என்ன கலர் ஷூ?
ஷூ பிளாக்.
செருப்பு கழட்டிக்கோ.
நாளைக்கு வாங்கிட்டு சொல்லுவேன்.
நாளைக்கு வேணும் சொல்கிறாங்களா? எத்தனை நாள் அப்படியே சொல்கிறாங்க? அப்படியா? ஓகேவா? எப்படி வேணும்? ஃபுல் சாக்ஸா ஆஃப் சாக்ஸா? ஃபுல்னா இவ்வளோ தூரம் வரும். ஆ, ஸ்கூலுக்கு தான். எவ்வளோ ஆச்சுண்ணா? அம்மா எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க? உட்கார உக்காருங்கண்ணா. ஏண்ணா உட்காருங்க.
உட்காரு உட்காரு.
நான் அம்மா பாப்பாவுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு 6 மாதம் ஸ்டேஷ்னரி திங்ஸ் இருக்குது.
ஆ
சரிங்க.
அவளை புக்ஸு பென்சிலு இருந்தா பாப்பா.
சரி.
சரி,
ஓகேவா? நல்லா படிக்கணும். பிளாக் ஷூ இருந்தா ஓகேவா?
இந்த இதில் வச்சுருங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆமாம் பரவாயில்ல, நீங்கள் வேறம்மா.
நல்லா இருங்கண்ணா. உங்கள் குழந்தை குட்டிங்களா நல்லா இருக்கும்.
இவ்வளோ என் தங்கச்சி மாதிரி தானே.
ஆ நன்றி.
சொல்லுங்கள்,
ஆ
என்ன இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷு.
இங்கிலீஷ் மீடியமா? பரவாயில்லையே, கஷ்டம் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறீங்களே. சரி, நல்லா பெரிய ஆள் ஆகணும். என்ன ஆவா படிச்சு? கலெக்டர் ஆகணுமா? சரி ஓகே. அப்பா அம்மா பத்திரமா பார்த்துக்கணும் சரியா?
ஆ பார்த்தீங்கன்னா
நீ ஆ தோண்ணா எவ்வளோண்ணா?
இந்த 1/4 கிலோ இருக்கும், 200.
அண்ணா அண்ணா இல்லை 200 ரூபா இருக்குது.
சரி.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
காசு இருக்குது.
இரு கொடுத்து.
காசு இருந்தா காசு.
ஆ நன்றி.
ஓகேவா? அண்ணா மத்தி வாங்கிக்கிறேன்.
சரி.
ஹாப்பியா?
ம்
ஆ,
ஹாப்பி.
தோசை சாப்பிட்டுச்சு.
தோசை சாப்பிட்டியா? தோசை கல்லில் தோசை வந்துச்சா? நீ தான் சுட்டு குத்தியாமே.
ஆ சூப்பராக வந்துச்சு.
ஆ ஓகே அப்பா, ஆல் the best.
நன்றி.
படிச்சு கலெக்டர் ஆகணும். ஓகேவா? கண்டிப்பாக ஆவியா?
ஆ வாங்கி தரேன், வாங்கி தரேன், வா.
ஆமாம்.
ஆவியா? சரி ஓகே, வரட்டுமா அண்ணா? பாய்.
கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்.
சரி போயிட்டு வாங்க சரிங்களா? நல்லா படிக்கணும்.
ஆ ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிம்மா போயிட்டு வாங்க.
வா.
பரவாயில்ல, இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாளே உங்கள் பொண்ணு.
ஆ சூப்பராக கவனிக்குங்கண்ணா.
ஆ
அது ஒரு வயசுலேயே எங்களை கிராஸ் பண்ணி கூட்டு போச்சு.
அப்படியா? ஆ ஆ ஆ சரி பாப்பா, பாய்.
ஆ நன்றி.
நல்லா படிக்கணும் சரியா? ஆல் the best. ஓகேவா? அப்பா அம்மா நல்லா பத்திரமா பார்த்துக்கோ. படிச்சு நீ தான் பார்த்துக்கணும் சரியா? சரிம்மா பார்த்து போங்க.
ஆ ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றி.
ஆ சரிம்மா ஓகே.
அவர் தான் என் கூட.